ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம் உடலை விட்டு பிரியும் உயிர் எத்தனை வாசலில் வழியில் வெளியே செல்கிறது என்பதை பற்றி தாங்க. 11 வாசல்கள் இருக்கின்றன என்பதில் நம்மில் நிறைய பேருக்கு தெரியாது. அவர் அவர் செய்த பாப புண்ணியத்திற்கு ஏற்ப உயிர் அந்தந்த வாசல் வழியாக பிரியும் என அகத்தியர் தனது கர்மகாண்டம் நூலில் விளக்கமாக விவரித்துள்ளார். ஒன்றாம் வாசல் பழி பாவம் செய்தவர்களுக்கு மலத்துடன் மல வாசல் வழியாக பிரியும். இவை நேரே நரகத்திற்கு செல்லும். திரும்பி வருவதற்கு நாளாகும். அவ்வாறு வந்தாலும் நல்ல பிறவி கிடைக்காது. இரண்டாம் வாசல் பாவம் செய்தவர்களுக்கு நீர்வாயில் வழியாக உயிர் பிரியும். இந்த உயிர்கள் மறுபிறப்பில் காமியாய் திரியும். மூன்றாம் வாசல் பாவம் நிறையும் புண்ணியம் குறைவாகவும் செய்த உயிர்கள் நாபி வழியே பிரியும். இந்த உயிர்கள் மறுபிறப்பில் இஷ்டப்பட்டவனாகவும் நோயாளியாகவும் அங்ககீனமா உடையவனாகவும் பிறந்து வினையை கழிக்கும். நான்காம் வாசல் பாவ புண்ணியம் சமமாக செய்தவர்களின் உயிர்கள் வாய் வழியாக பிரியும். இவை மறுபிறப்பில் உணவு பிரியர்களாகவும் சாப்பாட்டு ராமர்களாகவும் பிறப்பார்கள். 5, 6ஆம் வாசல்கள் இடது வலது நாசிகள் வழிய தனித்தனியாக பிரிந்து உயிர்கள் அதிக பாவம் செய்யாத உயிர்கள் என சொல்லப்படுகின்றன. இவை மறுபிறப்பில் நற் மனத்தையே விரும்பும். 7, 8ஆம் வாசல்கள் இடது வலது செவிகள் வழியாக பிரிந்த உயிர்கள் மிகவும் சிறிதளவே பாவம் செய்த உயிர்கள். இவை மறுபிறப்பில் கேள்வி செல்வம் உடையதாக பிறக்கும். முக்தி தேடி முயற்சிக்கும். 9, 10ஆம் வாசல்கள் இடது வலது கண்கள் வழியாக பிரிந்த உயிர்கள் மிகவும் புண்ணியம் செய்த உயிர்கள். இவை மறுபிறப்பில் கல்வி செல்வம் முதலியன பெற்று உயர்வுடன் வாழும். இவைகளும் முக்தி தேடி முயற்சிக்கும். பழி பாவத்தைக் கண்டு அஞ்சி வாழும். குரு பக்தி கடவுள் பக்தியுடன் வாழும். 11ஆம் வாசல் சிவயோக நெறியில் இருக்கும் உயிர்கள் பிராப்த கர்மங்களை தனக்கு கொடுக்கப்பட்ட உடல் கொண்டு கழித்து பல காலங்களாக பழகிய யோக பயிற்சியின் துணை கொண்டு சுழுமுனை நாடி வழியாக பிராணனை மேல் எழுப்பி பிரமாந்திர வழியை திறந்து கபால வழியாக ஒளிமயமாக உச்சி வாசலுடன் செல்லும். அவ்வாறு சென்ற உயிர் மீண்டும் பிறக்காதுங்க. நன்றி, வணக்கம்.